இராஜபாளையம் பெடல் தறி சொசைட்டி மேலாண்மை அதிகாரிக்கு நெசவாளர்கள் சம்பளம் வழங்க வேண்டும் என்ற அரசாணையை எதிர்த்து காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். virudhunagar மாவட்டம் ராஜபாளையம், துரைசாமிபுரம், தெற்கு வைத்தியநாதபுரம், சிவகாமிபுரம் பகுதிகளில் மூன்று பெடல் தறி சொசைட்டி செயல்பட்டு வருகிறது. இந்த மூன்று சொசைட்டிகளிலும் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் சேலை, வேஷ்டி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தேவையான சீருடைகள் போன்ற துணிகளை நெசவு செய்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது சொசைட்டியில் உள்ள நெசவாளர்கள் மேலாண்மை அதிகாரி ஊதியமாக ஒவ்வொரு சொசைட்டியிலிருந்து முப்பதாயிரம் வழங்க வேண்டுமென அரசாணை வெளியாகியுள்ளதாக கூறி மேலாண்மை அதிகாரியும் நியமனம் செய்துள்ளனர். கடந்த இருபது ஆண்டு காலமாக இதுபோன்று எந்த ஒரு செயல்பாடும் இல்லாத நிலையில் புதிதாக இதுபோன்று அரசாணை வெளியிடுவது நெசவாளர்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்கும். நேற்று பதவியேற்க வந்த மேலாண்மை அதிகாரியை பதவியேற்க விடாமல் மூன்று சொசைட்டி நெசவாளர்களும் ஒன்று கூடி எதிர்ப்பு தெரிவித்து காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் இதை கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை வேலைநிறுத்த போராட்டம் தொடரும் என நெசவாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் சிவகாமிபுரம் தெரு, திருக்குவைத்திநாதபுரம் தெரு, துரைசாமிபுரம் தெரு ஆகிய நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய மெம்பர்ஸ் சார்பாக நாங்கள் இப்பொழுது கூட்டம் கூட்டி ஒரு ஆலோசனை கூட்டமாக முதல்ல இப்போ தொடங்கியிருக்கோம். இருந்தாலும் இப்போ இந்த மூணு சங்கத்துக்கு மட்டும் மேலாண்மை இயக்குனர் நியமிப்பதாகவும் சம்பளத்தோட நியமிப்பதாகவும் அதுக்கு வந்து மூணு சங்கமும் நாங்கள் வந்து வ வருடத்துக்கு ஒவ்வொரு சங்கத்திலிருந்தும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா வீதம் வந்து நாங்கள் அவருக்கு சம்பளம், மற்ற ட்ராவல் அலவன்ஸு, மற்ற இதெல்லாம் சேர்ந்து கொடுக்குறது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி எங்களுக்கு வந்து தெரிய வருது. அதனால் நாங்கள் வந்து மேலாண்மை இயக்குனரை வந்து சம்பளத்தோடு வந்து நாங்கள் சாதாரணமாக ஒரு நாளைக்கு நூற்றம்பது ரூபா இரநூறுவா வேலை பார்க்குற சாதாரண நெசவாளர்கள்ட்ட இருந்து அந்த தொகையை வந்து வசூல் பண்ணி வந்து அந்த மேலாண்மை இயக்குனர் கொடுக்குறத நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இதே மேலாண்மை இயக்குனர் நியமிக்கிறத நாங்கள் வந்து வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அதை வந்து அரசாங்கமே அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து எங்கள் சங்கத்தில் வந்து அவங்க வந்து பார்த்துக்கிடுறதுக்கு எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் நாங்கள் பண்ணலை. நாங்கள் எங்களுடைய உழைப்பின் மூலமாக கிடைக்கிற தொகையைத்தான் அவங்க எடுத்துக்கிறதுக்கு எங்களுக்கு ஆட்சேபனை பண்ணுறோம். கடந்த பல ஆண்டுகளாக நாங்கள் வந்து நஷ்டத்தில் இயங்கிக்கிட்டு இருந்தது எங்கள் சங்கங்கள்லாம். இப்போ இந்த வருடம் தான் நாங்கள் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா எங்களுக்கு இந்த வருஷம் லாபம் கிடச்சி அதை இப்போ சமீபமாக தான் அதை வந்து போனஸாக வந்து பிரிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தது. இப்போ நாங்கள் வந்து பழையபடி வந்து அந்த லாபம் கிடைக்காத அளவுக்கு வந்து எங்களுக்கு வ சூழ்நிலை வந்தால் இதில் வந்து சங்கத்தில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் வந்து வரும். சரக்குகள் வந்து கொள்முதலில் மற்ற இதுல எல்லாம் எங்களுக்கு வரும்போது அந்த பாதிப்பும் வரும். அதனால் நாங்கள் வந்து மேலாண்மை இயக்குனரை வந்து எங்கள் சங்கத்தின் மூலமாக சம்பளம் கொடுக்கறத நாங்கள் வந்து ஆட்சேபனை பண்ணுறோம். அதனால தொடர்ச்சியாக வந்து எங்களுக்கு வந்து சங்கத்தில் வந்து அந்த மேலாண்மை இயக்குனரை வந்து எங்கள் சங்கத்தின் மூலமாக சம்பளம் கொடுக்கறத அவங்க வாபஸ் வாங்குற வரையிலும் நாங்கள் தொடர் போராட்டமாக நடத்தணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். எங்களுடைய எதிர்ப்பை காட்டுறதுக்கு நாங்கள் வந்து அற போராட்டமாக அடுத்து உண்ணாவிரத போராட்டம் தொடர்ச்சியாக இருக்கலாங்கிறது மாதிரி எங்கள் நெசவாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு அதிகாரிகள் அந்த அளவுக்கு போகாத அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு சுமூகமான நிலையை ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா எங்கள் சமுதாய மக்களும் எங்கள் நெசவாளர்களும் அவங்களுக்கு வந்து என்றைக்கும் நாங்கள் வந்து அவங்கள வாழ்த்த கடமைப்பட்டிருக்கோம். நான் தொடர்ச்சியாக இந்த கோரிக்கை நிறைவேறுற வரையிலும் நாங்கள் தொடர்ச்சியாக வேலை நிறுத்த போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறோம்.
ராஜபாளையம் ராஜபாளையம் சிவகாமிபுரம் தெரு, தெற்கு வைத்தியநாதபுரம் தெரு, துரைசாமிபுரம் தெரு ஆகிய தெருக்களிலிருந்து நாங்கள் இலவச வேட்டி சேலை தயாரிக்கக்கூடிய நெசவு தொழில் செய்து வருகிறோம். கடந்த மொத்த மெம்பர்கள் வந்து ஆயிரத்தி நூறு மெம்பர்கள் இருக்கிறாங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தறி நெசுக்கிட்டு இருக்கோம். இது இந்த பத்து வருஷ காலமாக நலிந்து போய் இருந்த தொழிலை இப்போ நாங்கள் கொஞ்சம் மேம்படுத்தி கொண்டு வந்திருக்கோம். இந்நேரம் மேலாண்மை அதிகாரிக்கு நீங்களே சம்பளம் கொடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அறிக்கை கொடுத்துருக்காங்க. மேலாண்மை அதிகாரிக்கு சம்பளம் கொடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு தகுதி கிடையாது. நாங்கள் வந்து அன்றாட பாடுபட்டு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வேலை பார்த்து தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய வருமானத்தில் நாங்கள் சொசைட்டி நடந்து நடந்து அதில் மிச்சம் பண்ணி இப்போ இந்த பத்து வருஷத்துக்கு அப்புறமா இப்போதான் கொஞ்சம் லாபம் சம்பாரிச்சு நாங்கள் போனஸ்ன்னு பிரித்தோம். அதனால அதை வச்சுக்கிட்டு அதிகாரிகளுக்கு நீங்கள் சம்பளம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அதிகாரிகளுக்கு எண்பத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்க சொல்றாங்க. மூணு சொசைட்டிலையும் சேர்ந்து ஒரு சொசைட்டிக்கு மாசத்துக்கு முப்பதாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ஆச்சு. எங்களுடைய லாபமே அந்த அளவுக்கு வராது. இப்படி நாங்க கொடுத்தோம்னு சொன்னா வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் எங்களுக்கு நஷ்டம் தான் ஆகும். அந்த நஷ்டத்தை தேத்துறதுக்கு நாங்க வேலை செய்யாமலே சும்மாவே இருந்துடலாம். இதுக்கு நாங்க பட்டினி கடந்து வேலை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி செய்யும் மேலாண்மை அதிகாரி வாபஸ் வாங்குற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும். நாளை நாங்க உண்ணாவிரதம் இருக்க போறோம் சார். நாளைக்கு நாங்க உண்ணாவிரத போராட்டத்தை கடைபிடிக்க போறோம். வருஷத்துல வந்து ரெண்டு தடவை ரகம் மாறுது. அந்த ரகம் மாறுற நேரமெல்லாம் ஒவ்வொரு மாசம் நூலு பட்டுவாடா எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்ப நாங்க வருஷத்துல ரெண்டு மாசத்துக்கு மொத்தத்திலேயே வேலை இல்லாம தான் இருக்க வேண்டியது இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கும்போது நாங்க எப்படி தனி அதிகாரிக்கு நாங்க சம்பளம் கொடுக்க முடியாது? எங்க மேலாண்மை அதிகாரி சம்பளத்தோட வருதரா இருந்தா எங்களுக்கு மேலாண்மை அதிகாரி வேண்டாம். இதை அரசு வந்து வாபஸ் வாங்கியே ஆகணும். எங்களுடைய கொள்கை நிறைவேறு வரைக்கும் நாங்க போராட்டத்தை கைவிட மாட்டோம்.